நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணி அருகே தெற்கு பொய்கைநல்லூரில் கணவரை இழந்து சுமார் 40 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்ணும் 16 வயது மதிக்கத்தக்க மகளும் தனியாக வசித்து வந்த நிலையில் கடந்த 18ஆம் தேதி நள்ளிரவு பாலியல் பலாத்காரம் செய்ய முயன்றுள்ளான். அப்போது மகள் தப்பி ஓடிய நிலையில் தாயை விரலை கிழித்து துண்டித்தும் சத்தம் போடாமல் இருக்க வாயில் மண்ணை கொட்டியும் பல்வேறு இடங்களில் காயப்படுத்தியும் சித்திரவதை செய்து அருகில் உள்ள கொல்லைப்புறத்தில் தூக்கி வீசி சென்றுள்ளான். இந்த நிலையில் 3 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு கருவேலங்கடை அருகே புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மேட்டைச் சேர்ந்த 28 வயதான முத்துக்குமார் என்பவனை பிடித்து தப்பி ஓடிய போது கீழே விழுந்து கை காலில் முறிவு ஏற்பட்டு ஒரத்தூர் மருத்துவக் கல்லூரியில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் பறவை வர்த்தகர்கள் நலச்சங்கம் சார்பில் வணிகர்கள் 100க்கும் மேற்பட்ட கடைகளை அடைத்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த போராட்டத்தில் கணவரை இழந்த பெண்ணை கொலை முயற்சியுடன் தாக்கி மிகவும் கொடூரமான முறையில் பாலியல் வன்புணர்வு செய்த காம கொடூரனை அதிகபட்ச தண்டனை வழங்க வேண்டும், பாதிப்படைந்த குடும்பத்திற்கு ரூபாய் 50 லட்சம் நிதி வழங்க வேண்டும், குடும்பத்தை இழந்து நிற்கும் பாதிக்கப்பட்ட மகளுக்கு அரசே முன்வந்து படிக்க வைக்க வேண்டும், பாதிக்கப்பட்ட மகளுக்கு அரசு வேலை வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை கோரிக்கைகளை வலியுறுத்தி கடையடைப்பில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் பரபரப்பாக காணப்படும் பறவை கடைவீதி வெறிச்சோடி காணப்பட்டது.